முன்னுதாரணமாக சொல்லுகின்றார். யாராக இருந்தாலும் அந்த ரெண்டு பெண்களை போன்று நீங்கள் வாழ வேண்டும். அந்த ரெண்டு பெண்களில் ஒருவர் யார்? தரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிர்அவுன். ஒன்று ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா அம்மா, இரண்டாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அருமையானவர்களே, பெண்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களின் மதங்கள் வழங்கிய சலுகைகளை விட இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கு, உலகளாவிய அளவிற்கு வாழக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஜிகாது என்று வரும் பொழுது ஆண்கள் ஜிகாது செய்ய வேண்டும், பெண்கள் ஜிகாது செய்யலாமா? பெண்களுக்கு ஜிகாது என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற கிதாபிலே 1520வது ஹதீஸாகவும் 1861வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நரல் ஜிகாத அஃதலல் அமல், ஜிகாதை சிறந்த செயலாக நாங்கள் கருதுகின்றோம், பார்க்கின்றோம். அஃபலா நுஜாஹிது, அப்ப நாங்களும் ஜிகாதி செய்யலாமா என்று கேட்கின்றார்கள். அப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகுன்ன அஃதலுல் ஜிகாதி ஹஜ்ஜுன் மப்ரூர். உங்களுக்கு ஜிகாத் என்ன தெரியுமா? பாவம் கலக்காத ஹஜ்ஜி என்று சொன்னார்கள். ஹஜ்ஜ மப்ரூர்னா பாவம் கலக்காத நன்மைகள் மட்டும் நிறைந்த ஹஜ்ஜி தான் உங்களுக்கு ஜிகாத் என்று சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். லகுன்ன அஹ்சனுல் ஜிகாதி வ அஜ்மலுஹு அல் ஹஜ்ஜு ஹஜ்ஜுன் மப்ரூருன். அழகான ஹஜ்ஜி ஜிகாதி என்னவென்றால் உங்களுக்கு ஹஜ்ஜ மப்ரூர் தான் என்று சொன்னார்கள். ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன? ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்று சொல்வார்கள். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பதனுடைய பொருள் அல்ல. மப்ரூர் அப்படின்றாலே பாவம் கலக்காத நன்மைகள் மட்டும் நிறைந்த ஹஜ்ஜி தான் ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபில் 14482வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா. ஒருவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாரேயானால், பாவம் கலக்காத ஹஜ்ஜாக ஆக்குவாரேயானால், லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் தான் கூலி என்று சொன்னார்கள். இப்ப கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா நபி அல்லாஹி மா பிர்ருல் ஹஜ்ஜில் மப்ரூரு, அதாவது ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சென்றவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பதும் பார்க்கின்ற நபர்களுக்கெல்லாம் சலாம் சொல்வதும். ஹஜ்ஜில உம்ரால பாருங்க, 40 நாள் இருக்கிறோமா, ஒரு மாசம் ஹஜ்ஜில உம்ரால இருக்கிறோமா, நம்ம பார்க்கிற நபர்கள் எல்லாம் முஸ்லிம்களாக மட்டும்தான் இருப்பார்கள். ஹரமுக்குள்ளால சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாட்டின் பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட ஏகத்துவ கலிமாவை மொழியாத காரணத்தினால் எட்டி பார்க்கலாமே தவிர உள்ளே நுழைய முடியாது. அப்ப அந்த 40 தினங்களும் நாம் பார்க்கின்ற நபர்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏகத்துவ கலிமாவை மொழிந்த முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லணும் சொல்லல, இஃப்ஷாவு சலாம், சலாமை பரப்ப வேண்டும். சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்றது. நீங்க சலாம் சொல்றது குதிரை கொம்பாக மாறிவிட்டது. ட்ரெஸ்ஸை பார்த்து சலாம் சொல்றது, ஆளை பார்த்து சலாம் சொல்றது, பணத்தை பார்த்து சலாம் சொல்றது, பதவியை பார்த்து சலாம் சொல்றது. சலாம் சொல்றது மட்டுமல்ல, நாம சலாம் சொன்னா கூட மேல கீழே ஏற இறங்க பார்த்துட்டு தான் வலைக்கும் சலாம் பதில் சொல்றாங்க. அது மாதிரி அலாமத்துல் கியாமா, அலாமத்து சாஅத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிந்தவருக்கு மட்டும் சலாம் சொல்வது மறுமையின் அடையாளம் என்று சொன்னார்கள். ஆக தாய்மார்களே, இஸ்லாம் உங்களுக்கு அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றது. நீங்கள் இஸ்லாமிய பெண்ணாக பிறந்தது அரிதிலும் அரிதான ஒரு காரியம் என்பதை இஸ்லாம் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. ஆண்களை பொறுத்த மட்டிலும் ஜமாத்தாக தொழுக வேண்டும், பள்ளிவாசலுக்கு சென்று தொழுக வேண்டும். உங்களுக்கு அப்படி அல்ல, வீட்டிலேயே நீங்க தொழுதா போதும், 27 மடங்கு நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். மாதவிடாய் காலங்களா நீங்கள் தொழுக கூடாது, நோன்பு நோற்பது கூடாது, அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும், தொழுகையை கலா செய்ய வேண்டாம். இஸ்லாம் உங்களுக்கு அனுமதியை தருகின்றது. இப்படியாக ஏக